தூத்துக்குடி துறைமுகம் வளாகத்தில் ஆயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி செய்யும் என் டி பி எல் அனல் மின் நிலையம் இயங்கி வருகிறது. இந்த அனல் மின் நிலையம் ஆனது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் எண்பத்தொன்பது சதவீத பங்குடன் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் விநியோக கழக பதினொன்று சதவீத பங்கும் என கூட்டு நிறுவனமாக செயலாற்றி வருகிறது. இந்த மின் நிலையம் ஆயிரத்து எண்ணூறு கோடி திட்ட முதலீட்டில் அமைக்கப்பட்டு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் வர்த்தக ரீதியாக இயங்கி வருகிறது. இந்நிறுவனத்தில் ஆயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்து இருந்த நிலையில் தூத்துக்குடி மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. ஒரு இளைஞருக்கு கூட நிரந்தர பணி வாய்ப்பு வழங்காமல் ஆயிரத்து முன்னூற்று எண்பதுக்கு மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களைக் கொண்டு என் டி பி எல் அனல் நிலையம் தூத்துக்குடியில் இயங்கி வருகிறது. என் எல் சி அனல் மின் நிலையத்தில் இருந்த இருநூறு ஊழியர்கள் டேபிடேஷன் முறையில் பணி அமர்த்தப்பட்டுள்ளனர். என் டி பி எல் நிர்வாகம் பாரத அரசால் நவரத்னா அந்தஸ்து பெற்ற முன்னுதாரண நிர்வாகம். ஆயிரத்து எண்ணூறு கோடி முதலீட்டில் தூத்துக்குடி போன்ற பின்தங்கிய பகுதிகளில் அனல் மின் நிலையம் அமைத்து இருநூற்று இருபது ஊழியர்களை மட்டும் நிரந்தர ஊழியர்களாகவும் ஆயிரத்து முன்னூற்று எண்பது ஒப்பந்த தொழிலாளர்களை மிகவும் குறைந்த ஊதியத்தில் பயன்படுத்தி ஆயிரம் மெகாவாட்டு மின் உற்பத்தியை செய்து வருகிறது. இது குறித்து பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளும் இயற்கை நீதிக்கு முரணானது என்ற தீர்ப்பும் வந்துள்ளது. ஒப்பந்த தொழிலாளர்கள் எந்தவித உரிமையையும் இன்றி பணியாற்றி வரும் நிலையில் தூத்துக்குடி என் டி பி எல் அனல் மின் நிலையத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு என் எல் சி அனல் மின் நிலையத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் தற்போது இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து கோரிக்கை மனு கொடுக்க வந்திருந்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஒப்பந்த தொழிலாளர்களாக பணியமர்த்தி வேலை வாங்கும் இந்த நிர்வாகம் உடனடியாக நிரந்தர பணியாளர்களாக பணி நியமனம் செய்ய வேண்டும், இல்லை எனில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழல் வரும் எனவும் எச்சரித்து சென்றனர்.
கூடிய நிரந்தர ஊழியர்களுக்கு இணையான சம்பளம் வழங்கப்படுகிறது. தூத்துக்குடி அனல் நிலையத்திலே தூத்துக்குடி என் என்டிபிஎல்லில் சுமார் ஐநூறு முதல் அறுநூறு ரூபாய் வித்தியாசம் இருக்கிறது.
இதை வந்து இது பண்ணி சரி பண்ணி தான் கொடுக்கணுங்கிறீங்க.
ஆமாம், இந்த கோரிக்கையை உடனடியாக நீதிமன்ற தீர்ப்பை கௌரவப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இது இல்லாத
இல்லாத பட்சத்தில் தொழிலாளர்கள் நேரடி நடவடிக்கைக்கு செல்ல ஏதுவாகும்.
உங்கள் பேர்?
அப்பாத்துரை.